அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கை கால் வலி, மூட்டு வலி, நரம்பு சார்ந்த பிரச்சனை, மூலம், இந்த மாதிரி பல வகையான பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆளாயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூலிகையிலிருந்த எடுத்த உப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டை உப்பு. எல்லா மூலிகையிலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குப்பைமேனி, விராலி, துளசி, இந்த மாதிரி வேலிப்பருத்தி, ஒவ்வொரு மூலிகையிலையுமே நம்ம வந்து உப்பு எடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை உப்பு. பிரண்டையிலேருந்து உப்பு எடுக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நான் முழு ப்ராசஸ் ஏ டு Z ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எப்படி பண்ணுறதுங்கிறத வந்து நான் ஒரு செய்முறை வீடியோவாக போடுறேன். இன்னும் அந்த டைம் மழை அதிகமாக இருக்கிறதுனால வந்து என்னால் அதை சரியாக வீடியோ பதிவு செய்ய முடியல. அதனால் வந்து இந்த பிரண்டை உப்பு வந்து அளவுகள் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக தான் இருக்கும். பட் இதில் எவ்வளோ சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோவுக்கு மேலே இருக்கும். பச்சையாக இருக்கிற பிரண்டை வந்து நானூறு கிலோவுக்கு மேலே இருக்கும். அவ்வளோ பிரண்டைகள் சேர்த்து நம்ம முறையாக ப்ராசஸ் பண்ணி எடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிராம் கிடச்சிருக்கு, அவ்வளோதான். ஏன்னா அதை வந்து முறைப்படி வந்து எடுத்துகிட்டு வந்து நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி காய வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எரித்து சாம்பலாக்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மழை தண்ணியில் எடுத்து ஊற போட்டு அதுக்கப்புறம் மூணு நாள் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதை வந்து நீர் தெளிய தெளிய வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கடைசி நாள் வந்து மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள் அந்த மாதிரி நீர் தெளிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தெளிவு நீரை மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நுரை பொங்குற மாதிரி அப்படியே வந்து குழம்பு பதத்தில் வரும். அப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்ணிறமாக இந்த மாதிரி படியும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரண்டை உப்பு. ஸோ இதை வந்து யாரெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான மூட்டு வலி, கை கால் வலி, உடல் சோர்வு, இவங்களாம் தொடர்ந்து வந்து ஒரு பத்து நாள் இருபது நாள் பயன்படுத்திட்டு வந்தாலே ரொம்ப அற்புதமான பலன் கொடுக்கும். அது போக மூல நோய், மூல வியாதி உள்ளவங்க நவ மூலத்திற்குமே வந்து இதை பயன்படுத்தலாம். அதே போல் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்துக்காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் உப்பு. ஸோ இது வந்து நம்ம சாப்பிட்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரிசி எடை அளவு இல்லைன்னா ரெண்டு அரிசி எடை அளவு அவ்வளோதான் சாப்பிட்ணும். ஸோ அதுக்கு மேலே வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற மாதிரி ஒரு அரிசி எடை அளவு, ரெண்டு அரிசி எடை அளவு அவ்வளோதான் சாப்பிடணும். இந்த மாதிரி தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன பிரச்சனைகளுக்கு கை கால் வலி, மூட்டு வலி, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், மூலம் சார்ந்த பிரச்சனைகள், முதுகு தண்டோட பிரச்சனைகள், அதாவது உடல் மந்தமாக இருக்குது, கேஸ்டபிள் ப்ராப்ளம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே எல்லா வியாதி எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரண்டை உப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா பயன்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா மிக எளிமையான முறையில் வந்து நம்ம உடலை வந்து குணப்படுத்திக்கலாம். உடல் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமான பொருள் பார்த்திங்கன்னா வைரம். அந்த வைரத்தையே வந்து உடைக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டையில் தான் இருக்குது, இந்த பிரண்டையோட சாற்றில் தான் இருக்குது. ஸோ வைரத்தை உடைக்கக்கூடிய அளவுக்கே வந்து பிரண்டைக்கு இருக்குது அப்படின்னா நம்ம மனிதர்கள் வந்து உள்ளே இருக்கிற உறுப்புகள் வந்து உள்ளுறுப்புகளை பலப்படுத்துறதுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு அருமருந்து. நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா தேவைப்படும் நபர்கள் என்னோடய நம்பரை கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. இல்லை செய்முறை வீடியோ வந்து நான் அடுத்த தடவை வந்து செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.